ஓம் ஸ்ரீ 18ஆம் படி கருப்பண்ண சாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த பதிவினை நீ கேட்டு முடிக்கும் நேரம் நிச்சயமாக உன்னுடைய பிரியமான உறவு ஒன்று உன்னை தேடி வரப்போகிறது. அவர் உன்னிடத்தில் முக்கியமான ஒரு விஷயத்தை பேச வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். நீ அவரை விட்டு விடாமல் அவர் என்ன சொல்லப் போகிறார் என்பதை நிச்சயமாக கேட்டுவிட வேண்டும். என் தங்கமே, எனக்கு தெரியும் அவர் உன்னிடத்திலே என்ன சொல்ல வருகிறார் என்று. உனக்கு எதை உணர்த்தப் போகிறார் என்பது கூட இந்த அப்பனுக்கு தெரியும். என் குழந்தையே, நீ அவர் இல்லாமல் ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? நீ இந்த அப்பனிடம் வந்து என்ன சொன்னாய் ஞாபகம் இருக்கிறதா? அப்பா, இவர் இல்லாமல் என்னால் வாழ முடியாது. அவரை எப்படியாவது என்னை தேடி வர வைத்து விடுங்கள். அவர்கள் மனதை எப்படியாவது மாற்றி விடுங்கள். அவர் எனக்கு நிச்சயமாக வேண்டும். அவர் இல்லாமல் என்னால் ஒரு நிமிடம் கூட வாழ முடியவில்லை. என் அப்பனே, நீ எனக்கு இந்த ஒரு உதவியை மட்டும் செய்துவிடு. என்னை கண் திறந்து நீ பார்க்க மாட்டாயா? என் கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு தெரியவில்லையா? நான் இத்தனை கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்து கொண்டிருக்கிறேனே, உனக்கு என்மேல் இரக்கமே இல்லையா என்றெல்லாம் இத்தகைய பெரிய பெரிய வேண்டுதல்களை எல்லாம் என்னிடத்திலே நீ வைத்து விட்டாய் அல்லவா? உன்னுடைய மன குமுறல்களை எல்லாம் இந்த கருப்பனிடம் வந்து கொட்டி தீர்த்தாய். என் தங்கமே, நான் உன் அப்பன். உனக்கு இதன் பிறகும் இதனை செய்யாமல் விட்டுவிட்டால் நிச்சயமாக நான் உன் அப்பனாக இருப்பதில் எந்த ஒரு பயனும் இல்லை. என் செல்லமே, நான் உனக்கு இந்த உறவினை நிச்சயமாக மீட்டு தருகிறேன். அவருடைய மனதினை மாற்றி உன்னிடத்திலே தருகிறேன். அவரை உன்னை தேடி வர வைக்கப் போகிறேன். உன்னுடைய அந்த அன்பை அவருக்கு புரிய வைத்து நான் உன்னை தேடி வர வைக்கப் போகிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. ஆனால் என் குழந்தையே, அவர் உன்னை பற்றி ஒரு விஷயத்தை மனதில் நினைத்து கொண்டிருக்கிறார். இந்த விஷயம்தான் இத்தனை நாட்களாக அவரை உன்னிடத்தில் வராமல் தடுத்து வைத்திருந்தது. இப்பொழுது அவருக்கு இந்த கருப்பன் நல்ல புத்தியினை புகட்டி நல்ல விதமாக சொல்லி இருக்கிறேன். அதன் பிறகும் அவர் இந்த ஒரு சந்தேகத்தை மட்டும்தான் என்னிடத்திலே எழுப்பினார். அப்பனே, நான் நல்ல அன்போடு தான் இருந்தேன். எங்களுக்குள் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் நிச்சயமாக மன நிம்மதியை இழக்கச் செய்கின்றது. எப்பொழுதுமே மனதில் சந்தோஷம் என்பது இல்லாமல் எப்படி அப்பா வாழ முடியும்? அவரோடு சேர்ந்து இருக்க முடியும்? அன்பு என்பது இருவருக்கும் ஒன்று போலத்தான் இருக்கிறது. ஆனால் பேசுகின்ற வார்த்தைகள் சில சமயங்களில் மனதை நடைபிணமாக மாற்றி விடுகிறது என்று அவர் மிகுந்த மனவேதனை அடைந்திருந்தார்.
என் தங்கமே, உன் அப்பன் அவர் உன்னிடத்தில் வந்து என்ன சொல்ல போகிறார் என்பதை சொல்லிவிட்டேன். நீ ஒன்றை மட்டும் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் நமக்கான உறவை ஒருபோதும் காயப்படுத்திவிடக்கூடாது. சில விஷயங்களை அவரிடம் எப்படி எடுத்துச் சொல்ல வேண்டுமோ அப்படித்தான் சொல்ல வேண்டும். அன்பால் தான் ஒருவரை மாற்ற வேண்டுமோ தவிர அதிகாரம் செய்தோ ஒருவரை அடிமைத்தனமாக நடத்தியோ எந்த ஒரு விஷயத்தையும் நாம் முழு மனதோடு சாதித்துவிட முடியாது என்பதை புரிந்து கொள். ஒருவேளை அவரை வெல்ல வேண்டும், அப்படித்தான் நீ செய்ய வேண்டும் என்றால் கோபங்கள் ஏற்படும் பொழுது அந்த கோபத்தை நீ யாரிடத்தில் வெளிக்காட்டுகிறாய் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் அவர் எத்தனை பாதிப்புக்குள்ளாகிறார் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ இந்த விஷயத்தை தான் எப்பொழுதும் உணர மறந்து விடுகிறாய். நாம் யாரிடம் பேசுகின்றோம், அதனால் அவர் மனது எத்தனை வேதனைப்படும் என்பதை நீ உணர்ந்து கொண்டு பேசும் பொழுதுதான் நிச்சயமாக உன்னிடத்திலே மாற்றம் வரும். உன்னுடைய உறவானது வலுப்படும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். நீ சொல்கின்ற சொல் ஒருவரின் மனதை காயப்படுத்துகிறது என்றால் அந்த ரணத்தை ஆற்றுவது யாராலும் முடியாது என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, நீ ஒரு வார்த்தையை பேசிவிட்டு மீண்டும் அதனை தெரியாமல் சொல்லிவிட்டேன் என்று மன்னிப்பு கேட்டாலும் நிச்சயமாக உனக்கு அதற்கான மன்னிப்பு உடனே கிடைத்து விடாது. அவருடைய இடத்தில் இருந்து ஒருமுறை நீ சிந்தித்துப்பார். இது போன்ற வார்த்தைகளை, இது போன்ற கஷ்டங்களை தரக்கூடிய வார்த்தைகளை அவர்களை பார்த்து சொல்லியிருந்தால் நீ என்ன செய்து இருப்பாய்? என் தங்கமே, நிச்சயமாக அவர்களுடைய நடவடிக்கைகளிலும் நியாயம் இருக்கிறது. அவர் இப்பொழுது உன்னை என்னிடம் தவறாக எதுவும் சொல்லவில்லை. அப்பனே, எனக்கு அவர்கள் மீது இருக்கின்ற அந்த பேசிய வார்த்தைகள் மட்டும்தான் என்னுடைய மனதை ரணமாக்கி இருக்கிறதே தவிர மற்றபடி என்னிடத்திலே வேறு எந்த மனக்குழப்பமும் இல்லை, எந்த அன்பிற்கும் குறைவுகளும் இல்லை. அதை தவிர இவர்கள் மீது எந்த ஒரு மன வருத்தமும் இல்லை. அவர்களிடத்திலே எனக்கு அன்பு மட்டுமே அதிகமாக இருக்கிறது. சில நேரத்தில் மரியாதை குறைவாக பொதுவெளியில் பேசும் பொழுது ஏன் இந்த வாழ்க்கை என்று நினைக்கின்ற அளவிற்கு எனக்குள் வெறுப்பு ஏற்பட்டு விடுகிறது. என் அப்பனே, நான் இது விரும்பி ஏற்ற வாழ்க்கை, நான் இவர்களோடு தான் வாழ வேண்டும் என்று என் மனதிற்குள் எப்பொழுதும் ஆசையாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இந்த ஒரு தீய பழக்கத்தை மட்டும் கைவிட்டு விட்டால் போதும், நிச்சயமாக எங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அவசரப்பட்டு முடிவெடுப்பது, அவசரப்பட்டு என்ன பேசுகிறோம் என்று தெரியாமல் பேசிவிடுவது, மனதை எந்த அளவிற்கு காயப்படுத்தும் என்பதை புரிந்து கொள்ளாமல் இருப்பது, இது போன்ற காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போட்டு விடும் என்பதை அவர்கள் உணராமல் இருப்பதுதான் எனக்கு மிகுந்த மனவேதனை அளிக்கிறது.
அப்பனே, இதை நீங்கள்தான் சரி செய்து கொடுக்க வேண்டும். இந்த பிள்ளையின் வாழ்க்கையில் நல்ல சந்தோஷத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று முறையாக அவர்கள் என்னிடத்தில் அவர்களுடைய குறைகளை சொல்லிவிட்டார்கள். அவர்களுடைய கருத்துக்கள் எல்லாம் நிச்சயமாக ஏற்புடையதுதான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன் மீதும் தவறு இருக்கின்றது. இருவரும் பேசும் வார்த்தைகளில் எப்பொழுதுமே கவனமாகத்தான் இருக்க வேண்டும். காலம் முழுவதும் அன்பு தொடர வேண்டும் என்று நினைத்தால் மட்டும் போதாது, அதை உன்னுடைய செயல்களிலும் நீ காட்ட வேண்டும் அல்லவா? அன்பை எப்பொழுதுமே உண்மையாக வெளிப்படுத்த வேண்டும். கோபங்கள் வரும்போது அதனை கட்டுப்படுத்த தெரிய வேண்டும். கோபத்தை நாம் நம் வாழ்க்கையை யார் நம்மோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவரிடத்தில் அல்லவா காட்டப் போகிறோம். அது அவர் மனதை எந்த அளவிற்கு ரணப்படுத்தும் என்ற தெளிவு உனக்குள் எப்போதும் இருக்க வேண்டும். என் தங்கமே, நிச்சயமாக இந்த கருப்பன் உங்கள் இருவருக்கும் இருக்கின்ற மனநிலையை மாற்றி நல்ல வாழ்க்கையை அமைத்து தர காத்து கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, இருவரும் ஒருவருக்கொருவர் உண்மையான அன்பு வைத்திருக்கிறீர்கள். ஒருவர் மீது ஒருவர் வைத்திருக்கின்ற அன்பை ஒருபோதும் குறை சொல்ல முடியாது. சில சமயங்களில் இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் வருவது சாதாரணம்தான். உண்மையான அன்பினை கொண்ட பிள்ளைகள் பிரிந்து வாழ்வதில் ஒரு பலனும் இல்லை. என் செல்லமே, நீங்கள் எப்பொழுதும் உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் செலுத்தி அவசரப்படாமல் நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்துதான் செல்ல வேண்டும். உன்னுடைய மனதில் எத்தனை வேதனைகள், எத்தனை வலிகள் இருந்தாலும் அதற்கு அவரை ஆறுதலாக நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒருவருடைய மனம் தெளிவாக இருந்தால்தான் வாழ்க்கையில் வருகின்ற கஷ்டங்களை எல்லாம் எளிதாக எதிர்கொள்ள முடியும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தையே, இது உன்னுடைய வாழ்க்கை, உங்கள் இருவரும் சம்பந்தப்பட்ட வாழ்க்கை. இதில் வேறு யாருக்கும் இடமளிக்கவும் கூடாது. இன்னொரு மனிதன் வந்து உங்களுக்கு உபதேசம் சொல்கின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கையினை நீ வாழவும் கூடாது. இந்த அழகான வாழ்க்கையை உனக்கு இந்த கருப்பன் தந்திருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நீ அதை எப்படி வாழ்ந்து முடிக்கிறாய் என்பதில்தான் இந்த பிறவியில் பிறந்ததற்கான பலன் உனக்கு கிடைக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். ஏதோ பிறந்தோம், ஏதோ வளர்ந்தோம், ஏதோ வாழ்ந்தோம் என்று சொல்லக்கூடாது. பிறந்த வாழ்க்கை, இப்பொழுது இருக்கின்ற வாழ்க்கை எவ்வளவு திறமையாக வாழ்கிறோம் என்று மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். எல்லாருக்கும் எடுத்துக்காட்டாகத்தான் உன்னுடைய வாழ்க்கை இருக்க வேண்டுமே தவிர யாரும் உன்னை தவறாக பேசிவிடக்கூடாது. வாழ்ந்தால் இவரை போலதான் வாழ வேண்டும் என்று மற்றவர்கள் சொல்ல வேண்டுமே தவிர இவர்கள் வாழ்வது எல்லாம் ஒரு வாழ்க்கையா என்று தூற்றி பேசக்கூடாது.
நீ இந்த கருப்பனின் பிள்ளையானால் நிச்சயமாக உனக்குள் இருக்கின்ற தேவையில்லாத எண்ணங்களை நீ இன்றோடு அடியோடு விட்டுவிட வேண்டும். அவர்கள் நிச்சயமாக உன்னை தேடி வந்து விடுவார். ஏற்கனவே அவர்கள் மனதில் மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் நிகழ்ந்திருக்கிறது. நீ உனக்குள் எப்பொழுது இந்த மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகிறாயோ அன்றிலிருந்து உன்னுடைய வாழ்க்கை மாறப்போகிறது. உன்னுடைய நடவடிக்கைகளில் எப்பொழுதும் நீ நல்ல எண்ணத்தை நீ கொண்டு வர வேண்டும். அப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாம் சரியாகிவிடும். பழைய நிலைமைக்கு நீ மீண்டும் திரும்பி விடுவாய் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நீ நினைத்தபடி இந்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு நல்லபடியாகத்தான் இருக்கப் போகிறது. உன் மனதில் ஏற்படுகின்ற சிறு சிறு மாற்றங்கள் கூட உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்ற உதவப் போகிறது என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த கருப்பன் உனக்கான நல்ல ஆசீர்வாதங்களை எப்பொழுதுமே வழங்கி கொண்டிருக்கிறேன். உன்னை தேடி அவர்களை வர வைக்கப் போகிறேன். நிச்சயமாக அதற்குள் உன் மனதை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு பிரிவினை ஏற்படுமாயின் அது இனிமேல் நிரந்தர பிரிவாக மாறிவிடும். அதன் பிறகு என்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதையும் உன் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். உன்னை நீயே மாற்றிக்கொண்டால் உன் வாழ்க்கையில் சந்தோஷம் என்பது நிச்சயமாக உன்னோடு இருக்கும். என் தங்கமே, இந்த அப்பனின் வாக்கானது என்னுடைய பிள்ளைகளில் யார் ஒருவருக்கொருவர் அன்பு வைத்து சூழ்நிலை காரணமாக பிரிந்து இருக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே பொருந்தும். என் தங்கமே, யார் ஒருவர் உண்மையான குடும்ப உறவுகளுக்கு துரோகத்தை செய்துவிட்டு மன்னிக்க முடியாத தவறுகளை நாள்தோறும் செய்து வீண் பழி போட்டு பிரிந்து சென்றார்களோ அவர்களுக்கு ஒருபோதும் இந்த அப்பனின் வாக்கானது பொருந்தாது. நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை இந்த அப்பன் ஒருபோதும் மன்னிப்பது கிடையாது. அவர்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பது போன்று தோன்றலாம், ஆனால் அவர்களுக்கு நிம்மதி என்று வாழ்க்கையில் ஒருபோதும் கிடைக்காது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக எல்லா உறவுகளையும் நான் தவறு என்று சொல்லவில்லை. என் செல்லமே, அப்பனின் வாக்கினை கேட்டு அதற்கு தகுந்தபடி என் குழந்தைகள் நடந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.